சூடு சொரணை இருந்தால் நடத்தாத, சோத்துல உப்பை போட்டு திங்கிறதா இருந்தால் நடத்தாத.
தமிழ் மன்னர்கள் எல்லாம் பிராமணர்களுடைய பேச்சை கேட்டு தான் நடந்துக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தா அவங்களுடைய பேர்ல எல்லாத்துலேயுமே த சமஸ்கிருத பேர்ல தான் இருக்கு அப்படின்னு திருமாவர்கள் சொன்ன கருத்தை வந்து நிறைய விமர்சனங்களுக்குள்ளாயிருக்கு.
ராஜேந்திர சோழன்,
இது எப்படி பாக்குறீங்க?
திருமாவளவன் அவர்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. சரித்திரம் படித்த அனைவருக்கும் தெரியும். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இங்கே வட இந்தியாவிலிருந்து வந்தவங்க. இதை கலாச்சார சீர்கேடா அவங்கவுங்க உள்ளே பூந்துக்கிட்டு எல்லாத்தையும் இந்த போருக்கு போனால் நீ இந்த அஸ்வமேத யாகம் பண்ணுன்னு குதிரையை போட்டு எரிக்கிறது, உயிருள்ள மனிதர்களை எரிக்க வைக்கிறது, யாகம் செய்ய வச்சு நீ வெற்றி அடையணும்னா ஒரு யாகம் பண்ணு, எதிரிகளை ஒழிக்கணும்னா ஒரு யாகம் பண்ணுன்னு சொல்லி கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அப்படித்தான் எல்லா நிலங்களும் பஞ்சமிகளின் நிலங்கள் பல நிலங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டன. ஏமாற்றி அப்போ வந்து உட்கார்ந்தவன் தான். அதில் இருந்து தான் இந்த இந்தியா சீர்கெட்டு போச்சு. அது சரித்திரம், நாங்கள் ஒன்றும் புனைவு சொல்லலை,
தமிழ் மன்னர்கள் பிராமணர்களோட பேச்சை கேட்டு தான் நடந்துக்கிட்டாங்களா?
சத்தியமான உண்மை தானே. அதை வந்து பச்சையா இப்போ அப்படி சொல்கிறதுல எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் அதுதானே வரலாறு.
திருமா அப்படிதான் சொல்றாரு. அது வந்து விமர்சனத்துக்குள்ள
திருமாவளவன் சரித்திரத்தை தான் பேசுவார். அவருக்கு முன்னாடி பல பேர் பேசியிருக்காங்க ஐயா. பல தமிழாய்வறிஞர்கள் தேவநேய பாய பாவாணரில் இருந்து பல நூற்றுக்கணக்கான வள்ளலார் சொல்லியிருக்கார். பல அறிஞர்கள் பெரியார் வரைக்கும், ஜஸ்டிஸ் கட்சி, பெருஞ்சித்திரனார் பெருஞ்சித்திரனாரெல்லாம் தெள்ள தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கார்.
தெரிஞ்சுக்கிறதா?
இது தமிழகத்துக்கு தெரியும், தமிழ் உணர்வாளர்கள் அனைவருக்கும், தமிழ் தேசியவாதிகள் அனைவருக்கும் தெரியும்.
ஆனா சீமான் சொல்றாரு அப்படிலாம் இல்ல, அதெல்லாம் அந்த மாதிரி நடக்கல அப்படின்னு.
வேணாம் வேணாம், இங்கே வேற வேற ஏதாவது கேளுங்க, அவரை பற்றி கேட்க வேணாம். கா
மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரப்போறாருன்னு சொல்லிருக்காங்க. நீங்க கருப்பு கொடி காட்டுவேன் அப்படின்னு பேசுறீங்க.
ஆமாம் போடுங்க, உங்கள் சேனலில் போட முடிஞ்சால் போடுங்க, காட்டுவேன், கண்டிப்பாக காட்டுவேன். தடுப்போம். நான் மட்டும் தனியாக இருக்க மாட்டேன். ஒட்டுமொத்த தமிழனை நிற்கும் மதுரையில்.
எதுக்காக சார் கருப்பு கொடி காட்டுவீங்க?
ஆ என்ன வரைக்கும் சீதைக்கு சித்தப்பண்டா சொன்னேன், இதுதானே சொல்கிறேன்.
இல்ல இதுல பேட்டியில சொல்லல, நீங்க பேட்டியில தான் சொன்னீங்க.
அதை கவர் பண்ணி போட வேண்டியதுதானே. இது தமிழகத்துக்கு தெரியும், தமிழ் உணர்வாளர்கள் அனைவருக்கும், தமிழ் தேசியவாதிகள் அனைவருக்கும் தெரியும்.
ஆனா சீமான் சொல்றாரு அப்படிலாம் இல்ல, அதெல்லாம் அந்த மாதிரி நடக்கல அப்படின்னு.
வேணாம் வேணாம், இங்கே வேற வேற ஏதாவது கேளுங்க.
உண்ணாவிரத போராட்டம் காலையில இருந்து உண்ணாவிரதம் இருக்கீங்க, என்ன காரணத்துக்காக இருக்கு?
ஒன்றிய அரசு, மோடி அரசு தமிழர்களின் தொன்மைகளை மறக்க பார்க்கிறது, மறைக்க பார்க்கிறது. அது ஒரு மோசடியாக நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற அரசு. இவிஎம் என்ற ஒரு மெஷினை வைத்து தொடர்ந்து மூன்று முறை ஆட்சியிலே அமர்ந்து கொண்டு அனைத்து ஏழை வாழை மக்களை, நடுத்தர மக்களை வஞ்சித்து கொண்டு இப்போ எடுக்கிற ஒவ்வொரு அசைவுகளுமே ட்ரம்ப்பு தான் அங்கே சொல்கிறாரு. இவர் ட்ரம்புக்கு அடிமையாக வாழ்ந்துட்டுருக்கார். இந்த நாலு நாள் முன்னாடி பட்ஜெட்லேயும் கூட முழுக்க முழுக்க இங்கே தமிழ்நாட்டில் உள்ள கனிம வளங்களை எல்லாம் சுரண்டி கனிம வள பாதைன்னு பேப்பர் தந்தியில் வந்திருக்கு.
கஞ்சமலை, சேலம் எல்லாம் இந்த பக்கம் வேதாந்தா, அது இது அதானி எல்லாத்துக்கும் விற்று சோகா பண்ணி இந்தியாவையே ஒரு சோமாலியா மாதிரி அப்படியே தோண்டி கிளறி போட்டுட்டு கந்தக பூமி ஆக்கிட்டு போயிடுவாங்க. இப்பயே மக்கள் விழித்து கொண்டால்தான் ஆச்சு. ஆள தகுதியற்ற ஒருவர் எங்கள் தொன்மையை மறைக்க முயலாமல் உடனடியாக வெளியிடணும், தேர்தலுக்கு முன்னாடி வெளியிடணுங்கிறது என் கோரிக்கை. அதுக்காக
ஓ த பாஜக தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு வந்து நிதி அதிகமாக ஒதுக்கி இருக்கும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றாங்க.
எங்கே ஒதுக்கி இருக்கு, எதில் ஒதுக்கி இருக்கு? நிர்மலா சீதாராமன் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இல்லை. அவங்கள கொஞ்சம் நேரில் இங்கே கூட்டுவாங்க, நேர விவாதத்துக்கு வைப்போம். அந்த நிதி எதுக்கு ஒதுக்குனாங்க, மற்ற மாநிலங்களில் எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க, ஊபிக்கு எவ்வளவு, இதே மண்ணடி ஆராய்ச்சிக்கு அகழ்வாராய்ச்சிக்கு வட இந்தியாவில் ஆயிரக்கணக்கான கோடிகளை ஒதுக்கியிருக்காங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப பிச்சைக்காரத்தனமாக தான் போட்டிருக்காங்க. அதுவும் நிப்பாட்டிட்டாங்க. தமிழரின் தொன்மைகள் வெளியாகுதுன்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. இது தமிழ்நாடு அரசு போராடி இப்போது நடத்திக்கிட்டு போகுது. உலக அளவில் இப்போ தான் தெரியுது இவர்களின் கயமைத்தனம், இவர்களின் ஏமாற்றுத்தனம் இப்போது வெளிப்படுகிறது. நாங்கள் விட மாட்டோம்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏழாவது முறையா இந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க நான் இந்திய நாடாளுமன்றத்தில்.
அவங்க எத்தனை முறை தாக்கல் பண்ணாலும் அல்வா தான் கிண்டுவாங்க. அல்வா கிண்டி கொடுக்கறது தான். அதுக்கும் பட்ஜெட்டுக்கும் அதே தான், ஒரே இதுதான். புரியுதுங்களா? ஓசில் வந்தவங்க கிண்டுவாங்க, கொடுப்பாங்க. மக்களை எல்லாம் சாகடித்து மக்களை எல்லாம் வறுமை கோட்டு கீழே தள்ளி அதானியை பணக்காரனாக்கி உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரனை ஆக்கி விட்டாங்க. இப்போவும் பல நிறுவனங்கள் வெளிநாட்டில் அக்ரிமெண்ட் போட்டு அது எல்லாம் அதானி கையில் தான் போகும். போடுகிற ஒவ்வொரு அக்ரிமெண்ட்டும் அவங்க சம்பாதிக்க தான் இந்த திட்டம். இந்தியா உயருது உயருதுன்னா அவன் தான் உயர்றான். குஜராத்துக்கு அதிபதி ஆகிட்டான். இங்கிலீஷ்காரன் ஆண்டதே பரவாயில்லை. அதுதான் இந்த சுதந்திரம் கொடுக்கையில் பெரியார் அவர்கள் சொன்னாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடணும் அப்படின்னு. அப்போ எல்லாம் கிண்டல் பண்ணாங்க, பெரியாரை ஏசுனாங்க. இன்னைக்கு அதனோட அருமை தெரியுதுங்களா? எல்லா நிலையிலையும் ஆர்எஸ்எஸ்காரன் தான். யார் வேணாலும் இருக்கலாம், அவன் நியாயமாக தேர்ந்தெடுத்து வந்து ஆட்சி செய்யலாம். அதுதான் எங்கள் கொள்கை. இவர்கள் முதுகில் குத்துவது, மக்களை சாகடிக்கிறது, இலுமினாட்டிகளுக்கு இலுமினாட்டிகளின் கைப்பாவையாக மோடி அரசு இருக்கிறது.
ஓ தமிழ் மன்னர்கள் எல்லாம் பிராமணர்களுடைய பேச்சை கேட்டு தான் நடந்துக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தா அவங்களுடைய பேர்ல எல்லாத்துலயுமே த சமஸ்கிருத பேர்ல தான் இருக்கு அப்படின்னு திருமா அவர்கள் சொன்ன கருத்தை வந்து நிறைய விமர்சனங்களுக்குள்ளாயிருக்கு.
ராஜேந்திர சோழன்,
இது எப்படி பாக்குறீங்க?
திருமாவளவன் அவர்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. சரித்திரம் படித்த அனைவருக்கும் தெரியும். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அதற்கு முன்னாடி இந்த கீழடி ஆராய்ச்சியும் அகழ்வாராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டிய லெமூரியா கண்டத்திலையும் பார்த்தீங்கன்னா தமிழை வந்து இந்த பக்கம் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர், இந்த பக்கம் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர், இந்த டோல்கேட்டு மசுறு மட்டை இதெல்லாம் கிடையாது. அவன் கடலில் போய் ராஜா மாதிரி மெசபடோமியா வரைக்கும், இந்த பக்கம் மடகாஸ்கர் வரைக்கும், ஈரான், ஈராக், கம்போடியா, இப்படி பல நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு வியாபாரம் செஞ்சு வந்தான். ரெண்டாயிரம் டன் எடை கொண்ட பாய்மர கப்பல் அவன் செய்ய முடிஞ்சது. அப்போ எந்த தொழில்நுட்பம் இருந்தது? அப்படி ஒரு மதமற்ற சமுதாயமாக தான் அவன் வாழ்ந்தான். அதை இவங்க அங்கே வட இந்தியாவிலேருந்து வந்தவங்க இதை கலாச்சார சீர்கேடாக அவங்கவுங்க உள்ளே பூந்துக்கிட்டு எல்லாத்தையும் இந்த போருக்கு போனால் நீ இந்த அஸ்வமேத யாகம் பண்ணுன்னு குதிரையை போட்டு எரிக்கிறது, உயிருள்ள மனிதர்களை எரிக்க வைக்கிறது, யாகம் செய்ய வச்சு நீ வெற்றி அடையணும்னா ஒரு யாகம் பண்ணு, எதிரிகளை ஒழிக்கணும்னா ஒரு யாகம் பண்ணுன்னு சொல்லி கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அப்படித்தான் எல்லா நிலங்களும் பஞ்சமிகளின் நிலங்கள் பல நிலங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டன. ஏமாற்றி அப்போ வந்து உட்கார்ந்தவன் தான். அதில் இருந்து தான் இந்த இந்தியா சீர்கெட்டு போச்சு. அது சரித்திரம், நாங்கள் ஒன்றும் புனைவு சொல்லலை,
அது தமிழ் மன்னர்கள் பிராமணர்களோட பேச்சை கேட்டு தான் நடந்துக்கிட்டாங்களா?
சத்தியமான உண்மை தானே. அதை வந்து பச்சையா இப்போ அப்படி சொல்றதுல எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் அதுதானே வரலாறு.
திருமா அப்படிதான் சொல்றாரு. அது வந்து விமர்சனத்துக்குள்ள
thirumavalavan சரித்திரத்தை தான் பேசுவார். அவருக்கு முன்னாடி பல பேர் பேசியிருக்காங்க ஐயா. பல தமிழாய்வறிஞர்கள் தேவநேய பாய பாவாணரில் இருந்து பல நூற்றுக்கணக்கான வள்ளலார் சொல்லியிருக்கார். பல அறிஞர்கள் பெரியார் வரைக்கும், ஜஸ்டிஸ் கட்சி பெருஞ்சித்திரனார் பெருஞ்சித்திரனாரெல்லாம் தெள்ள தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கார். இது தமிழகத்துக்கு தெரியும், தமிழ் உணர்வாளர்கள் அனைவருக்கும், தமிழ் தேசியவாதிகள் அனைவருக்கும் தெரியும்.
ஆனா சீமான் சொல்றாரு அப்படிலாம் இல்ல, அதெல்லாம் அந்த மாதிரி நடக்கல அப்படின்னு.
வேணாம் வேணாம், இங்கே வேற வேற ஏதாவது கேளுங்க, அவரை பற்றி கேட்க வேணாம்.
சரி, இப்போ வந்து தமிழக அரசியல் களத்துல எல்லாருமே விருப்ப மனுக்கள் பெற்றுட்டு இருக்காங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் பெற்றிருக்காங்க.
வேணாம், பேச்ச மாற்ற வேணாம். எங்கள் கோரிக்கை தான் ரெண்டு. ஒன்று, நீ வேகமாக வாங்க, வந்து இந்த அறிக்கையை வெளியிடுங்க உடனே. இதை இருட்டடி பண்ணக்கூடாது. மாநில அரசு சரியான பாதையில் போகுது, அவங்க நீங்கள் மயிரே போச்சு ஆனதை பார்த்துக்கிடா அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அந்த கோரிக்கை, அண்ணாவின் கோரிக்கை இன்னமும் அப்படியே இருக்குது. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் தள்ளப்படுவோம். கா
பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரப்போறாருன்னு சொல்லிருக்காங்க. நீங்க கருப்பு கொடி காட்டுவோம் அப்படின்னு பேசுறீங்க.
ஆமாம், போடுங்க, உங்கள் சேனலில் போட முடிஞ்சால் போடுங்க, காட்டுவேன், கண்டிப்பாக காட்டுவேன். தடுப்போம். நான் மட்டும் தனியாக இருக்க மாட்டேன், ஒட்டுமொத்த தமிழனை நிற்கும் மதுரையில். பாருங்க. நன்றி, வணக்கம்.
என்ன காரணத்துக்காக சார் கருப்பு கொடி காட்டுவீங்க?
ஆ, என்ன வரைக்கும் சீதைக்கு சித்தப்பண்டா சொன்னேன், இதுதானே சொல்கிறேன்.
இல்ல இதுல பேட்டியில சொல்லல, நீங்க பேட்டியில தான் சொன்னீங்க.
அதை கவர் பண்ணி போட வேண்டியதுதானே. தமிழை எங்களுடைய தொன்மையை வெளியிட மாட்டேங்கிறீங்க. இதை விட குஜராத்துக்கும் அங்கேக்கும் இங்கேக்கும் எதுக்கோ லட்சம் லட்சம் கோடிகளை செலவழிக்கிறீங்க. அப்படி இருக்கையில் இங்கே வெளியூரில் எங்கே போனாலும் திருக்குறள் சொல்கிறேன்னு ஏதோ ஒன்று அளவு பேசுகிறீங்க. அப்போ தமிழனை ஏமாத்துறது தானே இது. தமிழனை தொன்மையை முழுக்க அறிக்கை கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? திருத்தங்குடு, திருத்தங்குடு. எப்படி கோர்ட்டில் இவங்க மாற்றுறாங்களோ எல்லாத்தையும் மாற்றுறாங்களோ அந்த மாதிரி. அதான் நான் கேட்குறேன், வந்து இவிஎம்ங்கிற மிஷினு நீ சொன்னால் நாங்கள் நம்பிடணுமா? வா சொல்லு, காரணம் சொல்லு. இதை ஈஸியாக மாற்றலாம் மாற்றலாம், அதை குட்டி போட வைக்கலாம், ஒரு ஓட்டை நூறு ஆக்கலாம், ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ணலாம், இவிஎம்மில் பண்ணலாமா இல்லையா? அப்புறம் அதை மட்டும் மறைச்சிக்கிட்டு நீ அதை முதல்ல வெளியிடு. இவிஎம்மில் நடத்தாத, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் நடத்தாத, சூடு சொரணை இருந்தால் நடத்தாத, சோத்துல உப்பை போட்டு திங்கிறதா இருந்தால் நடத்தாத. எதிர்கட்சிகள் அனைத்து இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த மக்கள் போராடுறாங்க. நீதிமன்றம் ஜோமோட்டோ விலக்கு ஏன் போட மாட்டேங்குது? கையால் ஆகாத தனம் எல்லாத்தையும் விலக்கி வாங்கிட்டாங்க. நன்றி, வணக்கம்.